அனைவருக்கும் வணக்கம் மக்களே. குவைத்தில் செந்தமிழ் பாசறை என்னும் அமைப்பு தமிழ்நாடு பெருநாள் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த உணர்ச்சி பொங்குமாக ஒரு நிகழ்ச்சியை ஆரவாரமின்றி சத்தமில்லாமல் நடத்தியிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த நிகழ்ச்சியில் போய் நானும் கலந்து கொண்டிருந்தேன். ஆஹ் உலகின் முதல் மொழியான தமிழ் மொழிக்கு நம்மளை சொந்தக்கார நாம நம்மளுடைய பண்பாடு, ஒற்றுமை, கலாச்சாரம் இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கண்டு கொண்டு போகணும் பொருட்டு அந்த நிகழ்ச்சியில் இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் என்னை ரொம்ப ஈர்க்கக்கூடியதாக, ஏன் நான் மட்டும் இல்லை எல்லாருமே கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. அஹ் நமது மொழி இனப்பெருமைக்காக தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த தமிழ் தேசிய தலைவர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் மொழிப்போர் தியாகிகள் என ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டனுடைய பெ- தமிழ் பெரியவர்களுடைய படங்கள் அங்கெல்லாம் அச்சிடப்பட்டு அரங்கம் முழுவதும் அந்த பார்வைக்காக வச்சிருந்தது தான் வந்த பார்வைகள் அனைவரையும் கவனத்தையும் ஈர்த்தது. இது ரொம்ப மெனக்கடலாக நிகழ்ச்சியாக பார்க்குறத. அது மட்டும் இல்லாமல் நம்ம உயிர் மொழியாம் தமிழ் மொழியிலே கையெழுத்து விடுவோம் என்ன பெரிய ஒரு கோரிக்கையை அந்த வாசல்லே விழாவோட வாசலில் வச்சுருந்தாங்க. இந்த விழாவினுடைய துவக்கத்திலேயே அகவணக்கம், வீர வணக்கம், உறுதிமொழியெல்லாம் ஏற்று நம்ம பாரம்பரிய நிகழ்ச்சியோட இந்த குத்து விளக்கு ஏற்றுறதெல்லாம் ஏற்றி ஆஹ் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக தொடக்கத்தில் இது பண்ணியிருந்தாலும் ஆஹ் விண்ணை அதிர செய்கிற அளவுக்கு ஒரு பறை இசை கொடுத்துருந்தாங்க பாருங்கள் துவக்கத்தில். அதுதான் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் ஆஹ் கு- குவைத்தில் வாழக்கூடிய சிறந்த தமிழ் ஆளுமைகளுக்கான விருதுகள்லாம் வழங்கப்பட்டிருந்தாங்க. அதில் தமிழ் திரு ஆஹ் தமிழ்நாடன் திரு சீதாராமன், திருமதி கௌரி செல்வம், திரு வாசு ராமநாதன், திரு வித்யாசாகர், திருமதி ஜோஸ்மின் ராபர்ட், திரு மதன கோமஸ் என ஆகியோருக்கும் ஆஹ் சிறந்த சாதனைகளை போற்றும் வண்ணம் விருதுகள் வழங்கி பெருமை செய்தது அந்த நிகழ்ச்சியில் வந்ததுக்கு பெரிய பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரியத்தை போற்றும் வகையில் குழந்தைங்களுடைய பரதநாட்டியம், ஆஹ் கோலாட்டம், ஒயிலாட்டம், ஆஹ் பெண்களுடைய கும்மியாட்டம்னு கலை நிகழ்ச்சியெல்லாம் பயங்கரமாக களை கட்டி இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சியினுடைய குழந்தைகள்லாம் நிறைய பேர் தமிழில் பேசும்போதெல்லாம் நம்மளுக்கே உணர்ச்சி பொங்க, நம்மளும் எப்படி இந்த ஆங்கிலம் கலக்காமல் தமிழ் பேசுவோம் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஆசையை தூண்டும் அளவுக்கு உணர்ச்சி பொங்க எல்லாரும் பேசியிருந்தாங்க அந்த நிர்வாகிகள் முதற்கொண்டு. ஆஹ் உண்மையிலே இந்த மாதிரி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த ஆஹ் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஆஹ் நம்ம குவைத்தில் வாழக்கூடிய தமிழ் சொந்தம் மட்டுமல்லாது அனைவரும் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கணும். உண்மையிலே ஆஹ் நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வரும்போது உணர்ச்சி பொங்க இருந்துச்சு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி.